வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இப்போல்லாம் சமூக ஊடகங்களில் அணில், தற்குறி என்கிற சொற்கள் பயன்பாட்டில் வருது. குறிப்பாக தவெக தலைவர் விஜயையும் அவரது ரசிக தொண்டர்களையும் இப்படி தான் விமர்சனம் செய்து வர்றாங்க. சீதையை மீட்டு வர இலங்கைக்கு வானரங்கள் கற்களை கொண்டு பாலம் அமைக்கும் போது சிறு சிறு கற்களை எடுத்து போட்டு உதவி செய்ததைப் போல முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிற்காக விஜய் தன் ரசிகர்களை ஒரு நேரத்தில் நடந்த தேர்தலின் போது பணியாற்ற செய்ததால் அணில்னு ஒரு வேளை அவங்கள சொல்லியிருப்பாங்களோ என்னவோ. தற்குறி என்று சொல்கிறாங்களே, அப்படின்னா என்னன்னு பொருள் தேடிய போது அந்த சொல்லின் பயன்பாடு இலக்கண ரீதியான பொருளே இல்லையாம். மாறா அது ஒரு எதிர்மறை பொருளாக தான் பயன்படுத்தப்படுகிறதாம். தற்குறி என்பதற்கு சுயத்தை குறித்தல் என்று பொருள் கொள்ளலாமாம். ஒருவர் தன்னுடைய பெயரை சொல்லாமல் தன்னை குறிக்கும் விதத்தில் ஏதேனும் மிகைப்படுத்திய சொல்லை பயன்படுத்துவது தற்குறி ஆகுமாம். சிங்கம் வேட்டையாடுவதற்குத்தான் வெளியே வரும் என்று விஜய் சொன்னது. பொதுவாக ஒரு அரசியல்வாதி அல்லது ஒரு பொது நபரை பற்றி பேசும்போது அவர் தன்னுடைய நிலைப்பாட்டையோ அல்லது கொள்கையையோ மாற்றிக்கொண்டார் என்று குறிக்க தற்குறித்தனமாக பேசுகிறார் என்று சொல்வது உண்டு. தலைவா படம் வெளியாவதில் ஏற்பட்ட சிக்கலின் போது அப்போதைய முதல்வர் ஜெயலலிதாவை ஆதரித்து தேர்தலில் வேலை செய்துவிட்டு இப்போ நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு அதே அதிமுகவை விமர்சனம் செய்வது, அதாவது ஒரு நிலைப்பாட்டிலிருந்து விலகி தன் சுயநலத்திற்காக பேசுகிறார் என்று பொருள். தற்குறி என்னும் அந்த சொல் நேரடியாக இலக்கண பொருளை குறிப்பதில்லை. அதற்கு பதிலாக தன் சுயநலத்திற்காக செயல்படுவது அல்லது பேசுவது, முரண்பட்ட கருத்துக்களை வெளிப்படுத்துவது, மற்றவர்களை ஏமாற்றும் விதத்தில் பேசுவது போன்ற எதிர்மறை பண்புகளை சுட்டிக்காட்டவே தற்குறி என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரு வகையில் தனிப்பட்ட விமர்சனத்தை குறிக்கும் ஒரு சொல்லாக மாறியிருந்தாலும் தவெக விஜயின் செயல்பாடுகள் அந்த வகையில் இருப்பதாலும் தற்குறி என்று அவரை சமூக ஊடகங்கள் விமர்சனம் செய்வது சரிதான் போல. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.